வணக்கம். நமது ஆட்சி வந்தவுடன் சோழர் பாசன திட்டத்திற்கான அரசாணை ஒரு மாதத்தில் வெளியிடப்படும். அன்புமணி ராமதாஸ் உறுதி. செய்தியாளர்களின் கேள்வியால் டென்ஷனான அன்புமணி ராமதாஸ். அரியலூர் மாவட்டத்தில் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தில் பாட்டாளி மக்கள் கட்சித் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தாப்பலூர் ஒன்றியத்தில் உள்ள சித்தமல்லி தீர்க்கத்தினை பார்வையிட்டார். அப்பொழுது நீர் தேக்கத்தின் பரப்பளவு, பாசன வசதி பெறும் விவசாய நிலங்கள் குறித்து அப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகளிடம் கேட்டறிந்தார். பின்னர் அரியலூர் மாவட்டத்தில் சோழர் பாசன திட்டத்தை தமிழ்நாடு அரசு செயல்படுத்த வலியுறுத்தி அன்புமணி ராமதாஸ் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அன்புமணி ராமதாஸ், அரியலூர் மாவட்டத்தில் சோழர்களின் ஆட்சி காலத்தில் பொன்னேரி கன்றாயத்தம் பெரிய ஏரி உள்ளிட்ட பல்வேறு ஏரிகள் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் வெட்டப்பட்டு பாசன வசதி பெற்று வந்தது. இந்த ஏரிகளை முறையாக பராமரிக்காத நிலையில் அரியலூர் மாவட்டத்தில் சோழர் பாசன திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என எனது தலைமையில் மூன்று வருடங்களுக்கு முன்பு நடைபெறும் கையெழுத்து இயக்கம் உள்ளிட்டவையில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஈடுபட்டு இது குறித்து அரசிடம் அறிக்கை அளி அளிக்கப்பட்டது. தற்பொழுது வரை இந்த திட்டம் செயல்பாட்டிற்கு வரவில்லை. நீர் மேலாண்மை பற்றி அறியாத திமுக அரசு இன்னும் நான்கு மாதங்களில் அகற்றப்படும். பிறகு வரக்கூடிய நமது ஆட்சியில் ஒரே மாதத்தில் சோழர் பாசன திட்டம் அமல்படுத்துவதற்கான அரசாணை வெளியிடப்படும் என கூறினார். நமது ஆட்சி என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி தலைமையிலான ஆட்சியா, கூட்டணி ஆட்சியா என்ற கேள்விக்கு அப்பொழுது தெரியவரும் என கூறினார். கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறதா என்ற கேள்விக்கு நடைபெற்று வருவதாகவும் அது குறித்த தகவல் தெரிவிக்கப்படும் எனவும் கூறினார். என்டிஏ கூட்டணியில் இடம் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டா என்ற கேள்வியால் டென்ஷனான அன்புமணி ராமதாஸ், என்னிடமிருந்து எதையாவது வாங்க வேண்டும் என்பது உங்களது எண்ணமா என கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ராமச்சந்திரன்.
இவ்வளோ மக்கள் கேட்குறோம், போராடுறோம், எல்லாமே கோரிக்கை. குடிக்கிறது தண்ணி இல்லாத ஒரு மாவட்டம் அது. தண்ணி இருக்கு, பக்கத்தில் போகுது, பத்து கிலோமீட்டரில் கொள்ளிடம் போது, ஆனால் தண்ணி இல்லைன்னா என்ன நிர்வாகம், என்ன ஆட்சி? கேடுகட்ட ஆட்சி இங்கே தமிழ்நாட்டில் நடக்குது. மக்களை பற்றி, விவசாயிகளை பற்றி, பொதுமக்களை பற்றி அந்த அக்கறை இல்லை. ஆனாலும் நாங்கள் விட்டு வைக்க போகிறதில் தொடர்ந்து நாங்கள் அழுத்தம் கொடுப்போம். அழுத்தம் கொடுத்து இந்த திட்டம் கொண்டு வர, மீண்டும் கொண்டு வர இதை அத்தனை முயற்சிகளும் தொடர்ந்து நாங்கள் செய்வோம். இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் எங்கள் ஆட்சி வரும். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி அகற்றப்படும், எங்கள் ஆட்சி வரும். எங்கள் ஆட்சியில் முதல் மாதத்திலே நாங்கள் அறிவிப்போம். நாங்கள் ஆட்சிக்கு வந்து ஆறு மாதத்தில் ஆட்சிக்கு வந்து முதல் மாதத்திலே அரியலூர் சோழர் பாசன திட்டத்தை நாங்கள் அறிவிப்போம். இன்னும் மூன்று மாதத்திலே இந்த திட்டம் வேலைகள் தொடங்கப்படும். அதனால் நிச்சயமாக இது நான் உறுதியாக, நான் வாக்குறுதியாக நான் தரேன், உறுதியாக தர அந்த மக்களுக்கு இதை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம்.
எங்கள் எங்கள் கூட்டணி ஆட்சியா பாமக தலைமையில?
எங்க ஆட்சி அது நீங்க பார்க்க தான் போறீங்க.
இல்லைண்ணாப்பா, இல்லை தேர்தலில் வந்து கூட்டணியா நீங்கள் நிற்க போறீங்களா?
கூட்டணியில தான்
இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தை எப்படி சார் நடக்குது?
நடந்துட்டு இருக்குது,
இல்ல கூட்டணி நின்னுட்டு கூட்டணி ஆட்சியானா கூட்டணி
நடந்துட்டு இருக்குது தேர்தல்.
இல்லை, பாஜக தேர்தல் பொறுப்பாளர் வந்து உங்களை சந்திச்சிருக்காங்க, அதில் ஏதாவது முடிவு ஏற்பட்டிருக்கா?
இல்லை, பாஜக தேர்தல் பொறுப்பாளர் வந்து பாண்டா அவர்கள் என்னுடைய நண்பர். நான் மக்களவையில் இருக்கின்ற நேரத்தில் என்னுடைய பக்கத்து இருக்கையில் இரு இருந்தவர். அப்போ அந்த நட்பு, அவர் பொறுப்பேற்றதுக்கு பிறகு என்னை வந்து நட்பு ரீதியாக சந்திச்சார், அவ்வளோதான்.
உங்களோட ஆட்சி.
அரசியல் பேசணும், நட்பு ரீதியாக சந்திச்சார். ஆனாலும் நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டு இருக்கிறது, அவ்வளோதான் நான் இன்னைக்கு சொல்ல முடியும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சி தானா?
அதெல்லாம் அப்போ தேர்தல் பிறகு பார்த்துக்கலாம்.
இல்லை, நம்ம நம்ம ஆட்சி
இப்போ என்னால் இப்போ எந்த கருத்தும் அது அது சம்பந்தமாக எந்த கருத்தும் என்னால் சொல்ல. இப்போ எங்களுடைய நோக்கம் என்னன்னா திமுகவை வீழ்த்த வேண்டும், இந்த ஊழல் ஆட்சி திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும். விவசாயிகள் எதிரான ஒரு ஆட்சி திமுக ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஆட்சி, கஞ்சா ஆட்சி, சாராய ஆட்சி, ஊழல் ஆட்சி. தினம் ஒரு ஊழல் வந்துட்டு இருக்குது. மணல் கொள்ளை அடிச்சிட்டு இருக்காங்க. அமலாக்கத்துறை நாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு மணல் கொள்ளை பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் இப்போ எட்டு மணல் குவாரிகளுக்கு அனுமதி கொடுக்குறேன்னு சொல்றாங்க. கனிம வளங்களை வந்து கேரளாவுக்கு ஆயிரம் ஆயிரம் லோடு ஒரு நாளைக்கு, லோடுன்னு லாரிகள் சரக்குந்துகள் மூலமாக கொண்டு போகிறாங்க. இதில் வந்து கணக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் கடந்த நாலு ஆண்டுகள் நடந்திருக்கு. நாற்பதாயிரம் கோடி இருக்கு. சிபிஐ தான் விசாரிக்க போகுது. ஏன்னா இது மல்டி ஸ்டேட் கரப்ஷன். இது இப்போ பார்த்தா பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், சென்னையில் இருக்க சதுப்பு நிலத்தில் ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்குது. சதுப்பு நிலத்தை தாரவாத்து கொடுத்துருக்காங்க ஒரு தனியார் நிறுவனத்துக்கு. நேற்று பார்த்தா அந்த நகராட்சி நிர்வாகத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பொறியாளர்களும் ஊழியர்களும் அதிகாரிகளும் நியமனம் பண்ணுறதுக்கு எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் என்று அமலாக்கத்துறை அவங்கள கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது பக்கத்துக்கு வந்து எஃப்ஐஆர் போட்டு வச்சுக்கிறாங்க, சார்ஜ் ஷீட் போட்டு வச்சுக்கிறாங்க. காவல்துறை கொடுத்துருக்காங்க, விசாரணை செய்யணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆதாரங்கள் இருக்கு. டிரான்ஸ்போர்ட்ல நெல் ஏற்றிட்டு போகிற டிரான்ஸ்போர்ட்ல ஊழல். இப்படி தினம் ஏதாவது ஊழல் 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 செஞ்சு இன்னும் போக போக நல்லா வெளியில் வரப்போகுது, இன்னும் நிறைய வந்துட்டு இருக்கோம். அதனால இது நிச்சயமா திமுக ஆட்சி அகற்றப்படும், அதில் மாற்று கருத்தே கிடையாது.
இப்போ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியில் இடம்பெறுவதற்கான வாய்ப்பு.
என் வாயில ஏதாவது வரணும், பேசிட்டு இருக்கிறோம், சொல்லிட்டு இருக்கிறேன். யார்கிட்ட பேசுறோம், என்ன பேசுறோம்னு சொல்லலை. அதுல ஏதாவது ஒண்ணு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு ஒண்ணு அதுதான் திருப்பி திருப்பி போடுவீங்க. இவ்வளவு கத்தி நான் சோழ திட்டம்லாம் வராது, அதெல்லாம் வராது. இது மாதிரி ஏதாவது ஒண்ணு பிசுறு தான் வரும்.
நான் கொஞ்சம் நேரம் இங்க பாருங்கண்ணா, இங்க பாருங்கண்ணா.
முக்கியத்துவம் கொடு, முக்கியத்துவம் கொடு. நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு, நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு கொடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சோழர் பாசன திட்டத்தை கண்டுகொள்ளாத தமிழக அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். காப்பாற்று, காப்பாற்று, ஆறுகளை காப்பாற்று, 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 காப்பாற்று.